அன்பு சொந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய மேஷ மேஷராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீனவீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சை இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறையா இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது ராசி மேஷராசி ராசி அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷராசி அன்பர்களை பொறுத்த பொறுத்தவரைக்கும் தன குடும்ப கலத்தர ஸ்தானம் கூட்டாளிகள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவகத்துக்கும் அதிபதியான சுக்கர பகவான் இவ்வளவு நாளா லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல ஆட்சி பலம் பெற்ற சனி பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் இருந்தார் இப்போ விரயமூட்சஸ்தானம் அயன சயன போகஸ்தான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் அதுவும் உச்சபலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இவர் இங்க தனிச்சு இல்லாம மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துக்கும் ஆறாம் பாவகமான ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் புதன் நீச்சமாயிருக்கார் நீச்சமடைஞ்ச புதனையும் இந்த சுக்கரன் இந்த காலகட்டத்துல ஆக்டிவேட் பண்ண போறாருங்கிறது தான் உண்மை ஏன்னா ஒரு பாவகத்துல நீச்ச கிரகமும் உச்ச கிரகமும் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு நீச்ச பங்க ராஜயோகம் கடந்த காலகட்டங்கள்ல புதன் நீச்சமாய் உங்களுக்கு நிறைய தான் கொடுத்திருப்பார் ஏன்னா அவர் முயற்சி ஸ்தானாதிபதி இளைய சகோதர ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி புதன் இருந்தது நிறைய தொந்தரவுகளை கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்திருக்கும் ஆனா இந்த சுக்கரன் உச்ச சுக்கரன் இங்க இணைவதனால நீச்ச பங்க ராஜயோகம் சிறப்பா செயல்படக்கூடிய காலகட்டம் இது அதுவும் ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கிறது கூடுதல் விசேஷம் சுக்கரன் ராகு பலன்களை சுகபோகத்துக்கு காரகன் உச்ச பிரம்மாண்ட காரகனான வெளிநாட்டு காரகனான இந்த ராகு பகவான் சுக்கரனோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் எதிர்பாராத வருமானத்தை கொடுக்கும் திடீர் பணவரவு நிறைய பயணங்கள் குறிப்பா நிறைய இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் ஒரு சிலர் நீண்ட காலமா போகணும் இங்க சுத்தி பார்க்கணும் அங்க சுத்தி பார்க்கணும் பிளான் பண்ணியிருப்பீங்க ஆனா போக முடியாமலே இருந்திருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காம திடீர்னு டிராவல் கன்ஃபார்ம் ஆகும் நிறைய சந்தோஷங்கள் அனுபவிக்கிறதுக்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும் உங்க மனமகிழ்ச்சிக்காக சில விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லி பண்ணுவீங்க ஆடம்பரமா சில விஷயங்கள் பண்ணுவீங்க எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் அதே மாதிரி குடும்பத்துல நீண்ட காலமா உங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபங்கள் இருக்கு குடும்ப உறவுல ஒரு நிம்மதியே இல்ல குடும்ப வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி இந்த ஒரு மகிழ்ச்சிகரமான சூழல் அமையும் குடும்பத்துல நிம்மதி நிலவும் நீண்ட காலமா இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் விலகும் குடும்பத்துக்காக நிறைய புதிய விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க பார்த்து பார்த்து செய்வீங்க குடும்பத்துக்காக புதிய பொருட்களை எல்லாம் வாங்கி சேர்ப்பீங்க ஒரு சிலர் மனைவி பிள்ளைகளுக்காக ஆடை அணிகடன்களோ நகைகளோ எடுத்து கொடுக்கிறதுக்கான முயற்சிகளை எல்லாம் இந்த காலகட்டத்துல செய்வீங்க அதே மாதிரி வாக்குஸ்தானாதிபதி உச்சமடைகிறார் அதாவது உங்க வாக்கு மத்தவங்க ஈஸியா கேட்பாங்க இது வரைக்கும் நீங்க சொல்ற ஒரு விஷயத்த காது கொடுத்து கூட யாரும் கேட்கல அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிடிச்சவங்களா இருந்தாலும் சரி பிடிக்காதவங்களா இருந்தாலும் சரி அது வீட்டுலயா இருந்தாலும் சரி பணியிடத்தில் இருந்தாலும் சரி நீங்க பேசுற பேச்சை மத்தவங்க காது கொடுத்து கேட்பாங்க நீங்க சொல்ற விஷயம் கரெக்டுன்னு மற்றவங்க ஒத்துப்பாங்க நீங்க பேசுற பேச்சுமே தெளிவா இருக்கும் யோசிச்சு பேசுவீங்க அதே மாதிரி தனஸ்தானாதிபதி உச்சமடைஞ்சிருக்காரு இல்லையா அதனால தன வருமானம்ங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயமா இருக்கும் பிரமாதமா இருக்கும் நீண்ட காலமா இருந்த பொருட்டேக்கம் எல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும் பொருள் வரவு தன வரவு பண வரவு தாராளமா இருக்கும் அதே மாதிரி ஃபாரின் சார்ந்த விஷயங்கள் வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம் வெளிநாட்டு வருமானம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை கிடைக்கும் ஏற்கனவே நீங்க வெளிநாட்டுல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னாலும் புதிய வேலை அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க இல்லை தான் அப்ளை பண்ண போறீங்கன்னாலுமே புதிய வேலை அமையறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் நீண்ட காலமா எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆயிருக்கு நீங்க கொடுத்த பணம் திரும்ப வராம இருக்குங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா நிலுவையில் இருந்த அந்த தொகைகள் எல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய வேலை அமையும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் புதிய பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு ஏற்கனவே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாலும் அதில் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சி உங்கள் பிஸ்னஸ்னால உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கொடுக்கும் ஒரு சிலர் புதிய பிஸ்னஸ் இந்த நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஒரு சிலர் மனைவியோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அமைப்பு கொடுக்கும் மனைவி மூலமா நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அனுகூலங்கள் உண்டாகும் களத்திற ஸ்தானாதிபதி உச்சமடைஞ்ச காரணத்தினால மனைவி மூலமா நிறைய அனுகூலங்கள் இருக்கும் மனைவி பேச்சை கேட்டு நீங்க ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னா அந்த அந்த விஷயம் நிச்சயமா சக்சஸ் ஆகும் மனைவியுடைய பேச்சை கேட்டு எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள இறந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கி நல்ல பாண்டிங் உண்டாகும் இங்க சுகபோகத்துக்கு காரகன் ஆண்களுக்கு கலத்தர காரகனான அந்த சுக்கரன் உச்சமடைஞ்ச காரணத்தினால நல்ல தாம்பத்தியம் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லா தூக்கம் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் கூட்டாளிகள் மூலமாக இந்த காலகட்டத்தில் நிறைய அனுகூலங்கள் இருக்கும் பொதுவாக மறைஞ்ச சுக்கிரன் நிறைந்த செல்வத்தை கொடுப்பார் அந்த விதத்தில் பன்னிரெண்டாம் மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு நிறைந்த செல்வ வளத்தை கொடுப்பார் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் காதல் காரகனான சுக்கரன் உச்சமடைஞ்ச காரணத்தினால புதிய காதல் ஒரு சிலருக்கு மலரும் காதல்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும் நீங்க காதலிக்கிறவங்க கிட்ட உங்க காதல சொல்றதுக்கு தயங்கிக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல நீங்க உங்க மனசுல இருக்கிற விஷயத்த சொல்லி காதல கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுக்கும் ஒரு சிலருக்கு உங்க அம்மா அப்பா கிட்ட பேரண்ட்ஸ் கிட்ட உங்க காதல சொல்லி காதல் திருமணத்துக்கு சம்மதம் வாங்குற அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு லவ் மேரேஜ் இந்த காலகட்டத்தில் அரேஞ்ச் மேரேஜா மாறும் பேரண்ட்ஸே ஒத்துக்கிட்டு உங்களுக்கு திருமணம் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் ஆனாலுமே இந்த சுக்கரனால உங்களுக்கு சில தொந்தரவுகளும் மேஷராசி என்பர்களுக்கு இருக்கத்தான் செய்யும் என்னன்னா வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் வாக்குஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால சில நேரங்கள்ல நீங்க வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்ற முடியாம போகலாம் அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல அதீத நம்பிக்கையில நீங்க ஏதாவது தேவையில்லாமல் வாய் விட்டீங்கன்னா அது சில நேரங்கள்ல உங்களுக்கே எதிராக திரும்புறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால பேசும்போது கொஞ்சம் நிதானமா பார்த்து பேசுறது உங்களுக்கு நல்லது அவசரப்பட்டு எங்கேயும் வாய் விட்டாடிங்க அதே மாதிரி கலத்திரஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறையும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி சண்டை சச்சரவுகளும் வரலாம் ஈகோ கிளாஷ் வரலாம் சுக்கரன் உச்சமடைஞ்சதுனால பெரிய தொந்தரவுகளை கொடுக்க மாட்டார் இருந்தாலுமே குட்டி குட்டி சண்டை சச்சரவுகள் எப்பயாவது வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது மற்றபடி இந்த உச்ச சுக்கர பயிற்சி உங்களுக்கு பிரமாதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய பயிற்சியா தான் இருக்க போது சுக்கரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும் தொந்தரவுகள் கூடாது

இந்த பெருமாள் ஆலயம் சென்று வெள்ளை நேரத்துல மலர் சூட்டி நெய்தீபம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கரனால உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது அதே மாதிரி வரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும் போது வரவு தாராள இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்